அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய வரலாறு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பண்புகள். இறைவனுக்கு அஞ்சுவதிலும் இறை தூதருக்கு வழிபடுவதிலும் அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனித்து விளங்கினார்கள். ஏசுகின்ற எதிராளிக்கு எதிராக ஏதும் பேசாமல் பொறுமையுடன் இருப்பார். சகிப்புத்தன்மை மிக்கவர். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட சாந்த குணம் கொண்டவரை தாம் கண்டதே இல்லை என ஹபீசா இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். பல சந்தர்ப்பங்களில் தம்மை இயேசுவோருக்கு அன்பளிப்புகளை வழங்கிவிட்டு கோபத்தை அடக்குவதில் எமக்கு ஏற்படும் இன்பம் வேறெதும் இல்லை, வேறெதும் கிடைப்பதில்லை என்பார்கள். அன்னலாரின் மீதிருந்த அன்பின் பொருட்டால் அன்னலாரின் முடி மற்றும் நகத்தை கூட பாதுகாப்புடன் வைத்திருந்தார். தாம் மரணம் அடைந்ததும் அவற்றை தமது கண், காது, மூக்கு ஆகியவற்றில் வைத்து அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுமாறும் நபிகளாரின் போர்வையில் தமக்கு கஃனிடுமாறும் அறிவுறுத்தார். அன்னலாருக்கு வழிபடுவதில் தீவிரமானவர். அல்லாஹ் முஸ்லிம்களின் தலைவராக ஒருவரை நியமித்து அவர் தமக்கும் மக்களுக்கும் இடையில் திரையிட்டு தன்னை ஏற்படுத்தி கொள்வான் என்று அன்னலார் கூறியதை அபூமரியம் அஜிதி என்பவர் தெரியப்படுத்தியதும் மக்களின் குறைகளை கண்டறிந்து தமக்கு தெரிவிப்பதற்காக ஒரு பிரதிநிதியை நியமித்தார். திமிஷ் நகர தெருகளில் ஒட்டு போட்ட சட்டையை அணிந்து வலம் வருவார். அதே ஆடையுடன் ஜாமியா மஸ்ஜிதில் தொழுகை நடத்துவார். அந்த அளவுக்கு எளிமையானவர். ஆக இந்த ஞான கதிரவன் ஹிஜ்ரி 60ஆம் ஆண்டு ரஜப் 20ஆம் நாள் திமிஷ்க் நகரில் அஸ்தமித்தது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹுவின் ஆற்றல், வானத்தின் வண்ணங்கள். வானத்தின் வண்ணங்கள். அல்லாஹு தஆலா வானத்தை படைத்து 4 வண்ணங்களால் அதை அழகுபடுத்தினான். ஆனால் இந்த வண்ணங்களில் ஒன்று மிகைத்து மற்றொன்று குறைந்ததால் மூன்றாவதாக ஒரு வானம் தோன்றும். இவ்வாறு ஏற்படும் மாற்றங்களால் சில பொழுது நீலமாக, மஞ்சளாக, சிவப்பாக, இன்னும் பல வகை வண்ணங்களாக தோன்றி அழகாக காட்சியளிக்கிறது. மேலும் இந்த வானில் சூரியன், நட்சத்திரங்கள் ஆகியவை அவற்றுக்கான தடத்தில் சுழன்று கொண்டிருக்கின்றனர். இந்த தடங்களோ வாஞ்சால கஜானாவோ நமக்கு புலப்படுவதில்லை. என்றாலும் இவை இயக்குகின்றவன் திண்ணமாக அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. இவை அல்லாஹ்வின் ஆற்றலேயாகும். ஒரு ஃபர்லை பற்றி ஜும்மா பாங்குக்கு பின் அல்லாஹ் கூறுகிறான், ஈமான் கொண்டோரே, ஜும்மா நாளன்று தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை தியானிக்க பள்ளிவாசலுக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மேலான நன்மையடையுமாகும். ஜும்மா பாங்கை கேட்டவுடன் ஜும்மாவுக்காக தயாராகுவதும் இதர உலக காரியங்களை விடுவதும் அவசியமாகும், ஃபர்லாகும். ஒரு சுன்னத்தை பற்றி, தஹஜ்ஜத்தின் சுன்னத்தான நேரம். அஸ்வத் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரவு நேர வணக்கம் பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் நான் வினவினேன். அதற்கு அவர்கள், நபி அவர்கள் இரவின் முற்பகுதியில் உறங்கி இறுதி பகுதியில் கண்விழித்து தொழுவார்கள். பிறகு படுக்கையில் சிறிது நேரம் படுத்திருந்து விட்டு பாங்கு சொன்னதும் எழுந்து தேவையிருப்பின் குளிப்பார்கள், இல்லையெனில் ஒழு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு செல்வார்கள் என பதிலளித்தார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு இறைவழியில் செலவு செய்தல். இறைவழியில் செலவு செய்பவருக்கு 700 மடங்கு நன்மை கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறைவழியில் செலவு செய்பவருக்கு 700 மடங்கு நன்மை கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி, அழிவை தருபவை, அழிவை தரும் 7 விஷயங்களை தவிர்த்திடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது அவை யாவை என சஹாபாக்கள் வினவினர். அழிவை தரும் ஏழு விஷயங்களை தவிர்த்திடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது அவை யாவை என சஹாபாக்கள் வினவினர். ஒன்று, இறைவனுக்கு இணை வைத்தல்.
2 சூனியம் செய்தல், 3 அநீதமாக கொலை செய்தல், 4 வட்டி பொருளை சாப்பிடுதல், 5 அனாதையின் பொருளை சாப்பிடுதல், 6 இஸ்லாமிய அறப்போரில் புறமுதுகிட்டு ஓடுதல், 7 பத்தினி பெண்களை அவதூறு சொல்லுதல். இந்த 7 பெரும்பாவங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள். இந்த 7 பாவங்கள் அழிவை தரும். உலகத்தை பற்றி அல்லாஹ்விடம் உலகின் மதிப்பு ஒரு ஈயின் இறக்கையளவாவது உலகத்தை அல்லாஹ் மதித்திருந்தால் எந்த காபிரையும் ஒரு மிடர் தண்ணீரை கூட குடிப்பதற்கு அல்லாஹ் அனுமதித்திருக்க மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்விடம் உலக மதிப்பு ஒரு ஈயின் இறக்கையளவாவது உலகத்தை அல்லாஹ் மதித்திருந்தால் எந்த காபிரையும் ஒரு மிடர் தண்ணீரை கூட குடிப்பதற்கு அல்லாஹ் அனுமதித்திருக்க மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமையை பற்றி உயர்ந்த மாளிகை. அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களை ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனப்பதியில் உள்ள உயர்ந்த மாளிகைகளில் நிச்சயமாக நாம் அமர்த்துவோம். அவற்றில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். நபிவழி மருத்துவம். வெயிலில் உட்காருவதின் பாதிப்புகள். வெயிலில் அமர்வதை தவிர்ந்திடுங்கள், ஏனெனில் அதனால் ஆடைகள் அழுக்கடைந்து உடலில் இருந்து துர்வாடை வீசும். மேலும் அடங்கியுள்ள நோய்கள் மேலெழும்பி வரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வெயிலில் அமர்வதை தவிர்ந்திடுங்கள், ஏனெனில் அதனால் ஆடைகள் அழுக்கடைந்து உடலில் இருந்து துர்வாடை வீசும். மேலும் அடங்கியுள்ள நோய்கள் மேலெழும்பி வரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றிலும் மோசம் செய்யாதீர்கள். இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றிலும் மோசம் செய்யாதீர்கள்.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.